அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 5ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நேற்று முதல் அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக வரக்கூடிய மே மாதம் 28ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனாலும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் தமிழகத்தில் நேற்றைய நாட்கள் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் நேற்றைய நாட்கள் வேலூர் மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளதால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த 2 நாட்களாக வேலூர் மாவட்டத்தில் 107 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகியுள்ளது. ஆனால் நேற்றைய நாட்கள் குளிர்காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் வரக்கூடிய 25ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி வரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 6ஆம் தேதி மற்றும் 7, 8 ஆகிய தேதிகளில் குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரக்கூடிய மே மாதம் 7ஆம் தேதி வரை மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று வரக்கூடிய மே மாதம் 8ஆம் தேதி வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் வரக்கூடிய மே மாதம் 8ஆம் தேதி கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்தாலும் பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் மீண்டும் காலை 11 மணி முதல் மாலை 4 வரை அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.